அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது காளி தேவியும் அழைக்கும் பாடல். இந்த பாடலை எல்லா குறிமேடையிலையும் அழைச்சி கூப்பிட்டு காளியை உடம்புல இறக்கி குறி சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை ரொம்ப அருமையான மந்திரம், காளியினுடைய அழைப்பு மந்திரம். இதை மந்திரமாகவும் பிரயோகம் பண்ணலாம். அதே நேரத்தில் உடுக்கை அடித்து குறியாகவும் நம்ம வர்ணனையாகவும் பாடி அழைச்சி நம்ம உடம்புல இறக்கலாம். இதே நம்ம அடுத்தவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு இந்த காளி தெய்வத்தை நம்ம இறக்கலாம். அவங்க அடுத்தவங்க மேலே உடம்புல இறக்கி விடுறதும் இந்த மந்திரம் பொருந்தும். இதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 1008 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கிறேன்னா அப்போத்தான் அடுத்தவங்க உடம்புல இறக்க முடியும். நம்ம உடம்புல இறக்குறதுக்கு நம்மளே 1008 தடவை ஒரே நாளில் இந்த மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கணும். இது என்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த நாளில் ஒரே நாளில் ஒரே நாள்லேயே 1008 தடவை சொல்லி முடிக்கக்கூடியது இந்த காளி தேவியின் அழைப்பு மந்திரம். இதை ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டாலே சித்தி ஆயிரும். அதுக்கப்புறம் எப்போ நம்ம இந்த பாட்டை அழைச்சி கூப்பிட்டாலும் இந்த காளி நம்ம உடம்புல இறங்கி அடுத்தவங்களுக்கு குறி சொல்லும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மந்திரம் இது. இதை அதாவது ஒரு 20-30 பேர்த்துக்கு மேலே உடுக்கி அடிக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நான் வாங்கினதை ஒரு உடுக்கை அடிக்கிறவர்கிட்ட தான் இந்த மந்திரத்தை வாங்கினது. அது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நான் அவர்கிட்ட வாங்கினேன். அவர் இப்போ காலமாயிட்டார். அவருக்கு பின்னாடி நானும் இதை பயன்படுத்தி ரொம்ப பேருக்கு கொடுத்துருக்கேன். நான் இதை பயன்படுத்தினது இல்லை. ஆனால் இதை ரொம்ப பேருக்கு கொடுத்ததில்ல அவங்க பூரா உடுக்கை அடித்து குறி சொல்கிறாங்க. ஒரு கண்டதை கண்ட மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அவங்க என்ன சூழ்நிலைக்கு வந்தாங்க, எதுக்காக வேண்டி வந்தாங்க அப்படின்றத ஒரு அற்புதமான முறையில் சொல்லுவாங்க. இப்போ இவர் இதுக்குத்தே வந்திருக்கிறாரு அப்படின்றத ரொம்ப ஒரு அருமையாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய மந்திரந்தேன் இந்த காளி தேவியின் அழைப்பு பாடல், இல்லைன்னா மந்திரம்ன்றது. இதை பாட்டாக பாட முடியாதவங்க மந்திரமாகவும் சொல்லிக்கிறலாம். மந்திரமாக சொன்னால் 48 நாள் சொல்லணும்.
தினந்தோறும் வந்து 27 தடவை 27 தடவை சொல்லணும். அதே மாதிரி ஒரே நாளில் சித்தி பண்ணி வச்சுக்கிறவங்க 1008 தடவை சொல்லணும். இதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு பொம்மை வந்து வச்சு பொம்மை செஞ்சு வச்சுக்கிறேன்னு அதில் வந்து நம்ம அந்த மரப்பாச்சி பொம்மையே கிடைக்கும், அதே போதுமானது. அந்த மரப்பாச்சி பொம்மையை வச்சு காதோல கருகமணி வச்சு அதுக்கு அடுத்து மஞ்சக்கிழங்கு, குங்குமம், நயமான குங்குமம் இப்படி வந்து வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தன்மையில் இந்த மந்திரம் வந்து வேலை செய்யும். அவ்வளோ அருமையான மந்திரம். இதை வந்து பாட்டா பாடியும் சொல்லலாம், வர்ணிச்சியும் கூப்பிடலாம். வர்ணித்து கூப்பிடும்போது நம்ம வந்து 1008 தடவை சொன்னால் போதும். அதுக்கடுத்து வந்து நம்ம எப்போ போல் ஒரு தடவை வர்ணித்தாலே உடம்புல வந்து இறங்கிக்கிறோம். மந்திரமாக சொல்கிறவங்க வந்து 48 நாள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா தான் அது வந்து உடம்புல வந்து இறங்கும். இதுதான் இதில் ரெண்டுக்கும் வித்தியாசம். இந்த மாதிரி மங்களகரமான பொருள்களை வச்சு தினந்தோறும் சொல்கிறவங்க வந்து 27 தடவை சொல்லுங்கள். ஒரே நாள்லேயே சொல்லி முடிப்பேன் அப்படின்றவங்க அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளில் இதை வந்து இந்த மந்திரத்தை வந்து 1008 தடவை ஒரே நேரத்தில் சொல்லி முடிங்க. சொல்லி முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து தினந்தோறும் வந்து ஆளுகளுக்கு உடுக்கை அடித்து குறி சொல்லலாம். அவங்க வந்தது எதுக்காக வேண்டி வந்தாங்களோ அதை நம்ம சொல்லிட்டாலே பெரிய வெற்றி பெற்ற மாதிரி தான் மாந்திரியத்தில். மாந்திரியத்துலேன்னு இல்லை, குறி பார்க்குறதுல அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை தான் இந்த காளியினுடைய அழைப்பு மந்திரம். இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி எல்லா விதத்துலையும் நன்மை அடைய கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து இதை பல பேருக்கு கொடுத்து பயன்பெற்றதுனால இந்த மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். இது மாதிரி வந்து 4 பக்கம் 5 பக்கம் இருக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அப்படி நான் பயன்படுத்தாதனால அதை கொடுக்காம இந்த பயன்பட்டு பல பேர் பயன் அடைஞ்ச இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிகவும் நன்றி. அதுக்கு அடுத்து வேறு மந்திரமும் சொல்கிறேன்.